New Pesumpadam நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் தொடர்ந்து தந்து வருகின்ற நல்லாதரவுக்கு நன்றி. இன்றைக்கு திரை விமர்சனத்தில் நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் ரெட்டத்தலை. நாயகன் காளி அருண் விஜய், நாயகி ஆந்திரோ சித்தி இத்னானி. இருவரும் ஒரு நாள் எதிர் எதிரே சந்தித்துக் கொள்கிறார்கள். இருவரும் அனாதைகள் என்பது புரிய வருகிறது. சின்ன வயதில் இருந்தே அவர்களுக்குள் அந்த நட்பு, அனாதைகள் என்பதால் ஒருவருக்கொருவர் கை கொடுத்து தோள் கொடுத்து வளரக்கூடிய அளவுக்கு அந்த நட்பு வளர்கிறது. அந்த நட்பில் அவர்களுக்கு அந்த நட்பு வளர்ந்து வளர்ந்து அற்ப நட்பு காதலாக மாறுகிறது. காதலாக மாறும்போது வெளியூருக்கு செல்கின்றார் அருண் விஜய். அவர் சென்று ஒரு 5 வருடம் கழித்து வந்து மறுபடியும் தன்னுடைய காதலியை சந்திக்கும் போது அவர் அப்போது கொஞ்சம் தெளிவாக தான் ஒரு அனாதையானாலும் கூட பணம் என்கின்ற ஒன்று இருந்தால்தான் இந்த உலகத்தில் செல்வாக்கோடும் செல்வத்தோடும் சுகமாக வாழ முடியும் என்பதை உணர்ந்தவராக பணத்தாசை கொண்ட ஒரு நாயகியாக அவர் வளர்ந்து விடுகிறார். எனவே நாம் இருவரும் காதலிக்க வேண்டும் என்றால் நீ பணம் வைத்திருக்க வேண்டும், நல்ல பணக்காரனாக இருக்க வேண்டும், அப்போதுதான் நான் உன்னை காதலிப்பேன், அப்போதுதான் நம்முடைய காதல் தொடரும் என்று ஒரு கட்டளை போட இந்த கண்டிஷனை கண்டு முதலில் மிரண்டு போகிறார் காளி. பிறகு சரி அதற்கு என்ன செய்வோம் என்று யோசித்து கொண்டு போகும்போது சாலையில் மயங்கி கிடக்கும் தன்னைப் போலவே உருவ ஒற்றுமை கொண்ட உபேந்திராவை பார்க்கின்றார். உபேந்திராவை காப்பாற்ற அவருடைய உபேந்திரா வீடு தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து சென்று அவரை உபசரித்து தன்னுடைய நண்பனாக்கிக் கொள்கிறார் உபேந்திரா. உபேந்திரா காளி இருவரும் ஏறக்குறைய ஒரே உருவ ஒற்றுமை கொண்டவர்கள், ஒரு சில விஷயங்களை தவிர. எனவே அவர்கள் நட்பு, அவர்களுக்கே இருக்கும் அந்த நட்பு ஒரு கட்டத்தில் வளர்ந்து கொண்டே வரும்போது உபேந்திரா காளியை தன்னை போலவே ஒரு ஸ்டைலிஷான மனிதனாக உருவாக்கி தன்னை அவரையும் செல்வந்தராக உருவாக்குகின்றார் காளி. இந்த விஷயத்தை தெரிந்து கொள்கின்ற காளியின் உபேந்திரா காளியை தன்னை போலவே ஒரு ஸ்டைலிஷான ஆளாக உருவாக்கின்றார். இந்த விஷயம் தெரிந்ததும் அந்த காதலியும் காளியும் ஒன்று சேர்ந்து உபேந்திராவை போட்டு தள்ளிவிட்டால் அந்த இடத்தில் நீ வந்து விடலாம், நீதான் உபேந்திரா, நீதான் செல்வந்தன், நான் உன்னுடைய காதலி, உன்னுடைய காதலி என்று சொல்ல இருவரும் சேர்ந்து உபேந்திராவை போட்டு தள்ளிவிடுகிறார்கள். உபேந்திரா இறந்த பிறகுதான் உபேந்திராவுக்கான பிரச்சனைகள் என்ன, அவரை சுற்றி நாலு பக்கம் இருக்கின்ற எதிரிகள் யார் என்பது அப்போதான் தெரிகிறது. உபேந்திராவை தேடி வரும் அந்த எதிரிகள் காளியை பந்தாடுகிறார்கள், அடித்து நொறுக்குகிறார்கள். அவனுடைய காதலியை நடுக்கடலில் தொங்கவிட்டு கொல்ல பார்க்கின்றார்கள். அதாவது உபேந்திரா எங்கே என்று உண்மையை சொல், அப்போதுதான் நீயும் தப்பிப்பாய், உன்னுடைய காதலியும் தப்பிக்க முடியும் என்று சொல்ல, இவர்கள் அந்த எதிரிகளிடமிருந்து காளியும் அவன் காதலியும் தப்பித்தார்களா என்பதே மீதி கதை. இந்த படம் அருண் விஜய் இரட்டை வேடங்களில் அசத்தலாக நடித்திருக்கின்றார். அவருடைய அதிரடி ஆக்ஷன் காட்சிகள், அதே போல காதல் காட்சி மற்றும் நடிப்பு, இதிலெல்லாம் அவர் தேறி விடுகிறார், சாபாஷ் பெறுகிறார். அதிலும் அவருடைய சண்டை காட்சிகள் மிக அற்புதமாக அமைந்திருக்கின்றன. அதற்காகவே ஒரு பெரிய கைத்தட்டலும் கிடைக்கின்றது. சுறுசுறுப்பான சண்டை காட்சிகள், அதை அவர் ரசிக்க வைத்திருக்கின்றார். மிக மிடுக்காகவும் ஸ்டைலிஷாகவும் தன்னை ரெண்டு கதாபாத்திரங்களில் மாறி மாறி வெளிப்படுத்தியிருக்கின்றார். கதாநாயகி ரசிக்க வைக்கிறார், காதலிக்க வைக்கிறார். மற்றும் கிரிஷ் திருக்குமரன் இந்த படத்தை எழுதி இயக்கியிருக்கின்றார். ஒளிப்பதிவு டிஜே டாமி அசத்திருக்கின்றார். ஒவ்வொரு காட்சியிலும் ஒரு ஆங்கில பாணிக்கான ஒரு அசத்தல் இருக்கின்றது. இசை SamCS சம்பவம் செய்திருக்கின்றார். பின்னணி இசை அவர் வெளுத்து வாங்கியிருக்கின்றார். TanyaRavichandran மற்றும் பல அடியாட்கள் இவர்களை கொல்லுவதற்கு காளியையும் கதாநாயகி அவன் காளியையும் அவன் காதலியையும் கொல்லுவதற்கு சுற்றுகின்ற அந்த பயங்கரமான கூட்டம். இந்த கூட்டத்தில் இருந்து எப்படி தப்பித்தார்கள் என்பதே கதை. ஆனாலும் திரைக்கதையில் நிறைய கூடுதல் கவனம் செலுத்தியிருந்தால் இந்த படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கலாம். திரைக்கதையில் இயக்குனர் கொஞ்சம் கோட்டை விட்டதால் ஒரு சூப்பரான ஸ்டைலிஷான ஒரு ஆங்கில படத்திற்கு இணையான ஒரு பாணியில் அமைந்த இந்த படம் கொஞ்சம் தடுமாற வைக்கின்றது. கதையில், திரைக்கதையில் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருக்க வேண்டும். ரெட்டத்தலை பார்க்கலாம், சுறுசுறுப்பாக அந்த சண்டை காட்சியை ரசிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.